அம்மா இந்தாங்க வந்திருக்கிறீங்க. மகா காளி, மகாலட்சுமி, மகாகாளி, மகாகன்யா, சரஸ்வதி, போகவைவ சந்தாத்ரி, பக்த அனுகிரக காரணியே நமோ நமகா. அம்மாவுக்கு தட்சணை வைங்க. அம்மா வந்திருக்கிறீங்க இங்கே. அம்மா வந்து எல்லாரும் சின்ன குஞ்சு அம்மான்னு சொல்லுவாங்க. ஆமாம், இது வந்து காளி அவதாரம், மகா காளி அவதாரம், அவதார புருஷினி. பிரம்மரிஷி மலைக்கு அம்மா அடிக்கடி வருவாங்க. எல்லாம் நிறைய சித்தர்கள் இங்கே வர்றது வழக்கம். காகபூசண்டருடைய மலையில் வந்து இங்கே வந்து அம்மாவுக்கு அந்த போர்வை பற்றி விடு. அம்மா வந்து கலியுகத்தில் இதை மாதிரி ஒரு அவதார புருஷனி கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் மக்களுக்கு. வந்து இப்போ கோயில் குளத்துக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் போனால் ஒன்றும் அருள் கிடைக்கிறதுலாம் இப்போ ரொம்ப கஷ்டம். இதை மாதிரி அவதார புருஷனிகளை நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து நோய் பிணியும் நம்மளை பிடிச்ச இந்த பசி பிணியும் தோஷங்களும் கிரக தோஷங்களும் எல்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வல்லமை இந்த மாதிரி அம்மாவை பார்த்தா நமக்கு ரொம்ப நல்லது. அம்மா வந்து முதல் முதல்ல எனக்கு வந்து அவதாரமாக அவங்க வந்து பூந்தோட்டத்தில் இருக்கிறதா வந்து எனக்கு திண்டிவனம் பக்கத்தில் ஒலக்கூர் பக்கத்தில் வீரநாராயண பெருமாள் சித்தர்கிட்ட ஒரு பையன் இருந்தான், வெங்கடேசன். அந்த பையன் தான் சொன்னான் இந்த மாதிரி ஒரு அம்மா இருக்காங்கன்னு. உடனே எனக்கு அம்மா நான் யார் இந்த அம்மான்னு உடனே எனக்கு சொப்பனத்தில் வந்தாங்க. அப்பா எனக்கு நெய் கொண்டு வான்னாங்க. நான் அம்மாவை தேடி போய் நெய்யெல்லாம் எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது வாக்கு. அம்மா வந்து திடீர்னு திட்டுறாங்கன்னு வச்சுங்க, அவன்கிட்ட ஒரு கெட்ட சக்தி ஒரு தீய சிந்தனைகள் தான் அவங்க திட்டுவாங்க. நீங்கள் உடனே பயந்துடாதீங்க, அம்மா திட்டுறாங்களே கொள்றாங்களேன்னு. அவங்களுக்கு வந்து அம்மாவுக்கு பணிவிடை செஞ்சு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அதுவெல்லாம் அவங்க ஒத்துக்கிட்டா செய்யுங்க. இல்லை அனாவசியமாக அவங்கள போய் நம்ம தொற்றுறக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பேராசையில் பெருநஷ்டமாக நம்ம உள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. பணம் பணம்னு ஒரே பண லட்சியம்தான். இது போல் மகான்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ அம்மா வந்து புயலை போடுவாங்க. அதனால் அம்மாவுக்கு வந்து எல்லோரும் வரவங்கெல்லாம் புயலை எடுத்தாந்து கொடுங்க, ஆனால் திணிக்காதீங்க. அதை அப்படியே வச்சுக்கிட்டு இல்லைன்னா அந்த அக்னியில் போட்டுட்டோம். சிகரெட்டு பிடிக்கிறாங்க, சுருட்டு பிடிக்கிறாங்க, சித்தர்கள் கஞ்சா பிடிக்கிறாங்கன்னா வாரின்னு போய் நம்ம கொடுத்துடக்கூடாது. மூக்கு பொடி கொடுக்குறாங்கன்னா இதெல்லாம் வந்து நிறைய போட போட அவங்களுக்கு என்ன ஆகிடுன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து வேறு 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 நிலையில் இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அவங்க சாது தரிசனம் பாப விமோச்சனம். இதை பார்க்குற மெய்யன்பர்கள், திருச்சி பக்கத்தில் துறையூர் இருக்குது. துறையூர்லேருந்து நாமக்கல் போகிற வழியில் வேலம்பட்டி,
தாப்பேட்டை வேலம்பட்டி.
தாப்பேட்டை வேலம்பட்டியில் அம்மா இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிறது இந்த பொண்ணு வந்து பார்த்துக்குது. அவங்க அம்மாவுக்கு வந்து பணிவிடை செய்யுது இந்த பொண்ணு. அம்மாவை போய் பாருங்கள், ஒரு நாள் இரவு தங்குங்க.
போகும்போது சும்மா போகாதீங்க. இந்த மாதிரி மகான்களை பார்க்கணும்னா பழங்கள் அவங்களுக்கு வேண்டியதை எடுத்துகிட்டு போய் அங்கே அன்னதானம் பண்ணுங்க, தர்மம் செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா ஆலயத்துக்கு போனால் என்ன மடங்கு, அது மாதிரி பல மடங்கு இந்த மாதிரி காளி அவதாரமாக இருக்கிறவங்கள பார்த்தோம்னா நம்மளை பிடிச்ச தீய சக்திகள் நம்மளை விட்டு ஒரு விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவங்க இருக்கிற இடத்துல சித்தர்கள்லாம் வருவாங்க, உங்களோட சித்தருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதனால் வந்து உலக மக்களுக்காக அம்மா, இப்போ உலக மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பாங்க ஐயா.
அவ்வளோதான், நல்லா இருப்பாங்கன்ட்டாங்க. நல்லவங்க எப்போவுமே நல்லா இருப்பாங்க. நல்லவங்க வந்து அம்மாவுக்கு வேண்டியவங்க வந்து அவங்கள பார்க்கணும். இந்த பொண்ணு உங்களை பார்த்துக்குதா?
ம்.
ஆ, என்ன சாப்பிட்றீங்க
தயிர் சோறு தான் ஐயா, சோறு வாயெல்லாம் ஃபுட்டு தயிர் சோறு தான்.
அப்படிங்களா? ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க. கை காட்டுங்க, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கை காமிச்சு ஒரு ஆசீர்வாதம் பண்ணு.
ஆ, நல்லா பண்ணுங்க. வர்றவங்க உபயோகப்படுத்திங்க. அந்த ஃபோன் நம்பரை பார்த்து நீங்கள் யார் போய் பார்க்கணுமோ அம்மாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எல்லா சௌரியம், எல்லா பாக்கியமும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், எல்லா கல்வி அறிவு, மேன்மை, ஞானம், எல்லா இதுவும் கிடைக்கும். அதுவும் பிரம்மரிஷிமல்ல ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கன்னா வரும்போது அரசங்கட்டை முடிஞ்சால் ஒரு லாரி எடுத்துன்னு போய் போடுங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அம்மா அக்னி ஹோமம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இந்த காலத்தில் வந்து அவங்க அப்படியே இப்போ இந்த இடத்துல வந்து சொக்கா போட்டுன்னு வந்துக்கிறாங்க. அங்கே போனால் நிர்வாணமாக தான் இருப்பாங்க. நான் அவங்கள வந்து நிர்வாணமாக அவங்கள உறுத்து பாருங்க, அவங்க யாருன்னு நமக்கு தெரியும். நம்ம மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. என்னடா ஒரு பெண் தேவதை இப்படி இருக்காங்களே நம்ம நினைக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து தெய்வ அருள், பகவான் காகபுருஷனுடைய அருள் கடாட்சத்தில் அம்மா வந்து இந்த மலைக்கு வராங்க. அதெல்லாம் பெரிய பாக்கியம். இவங்கெல்லாம் கால் வச்சாங்கன்னா அந்த இடம் புனிதமாகும். அதனால் வந்து ஜெய் குருவே துணை. ஓம் காளி, ஜெய் காளி, பத்திரகாளி, மகாகாளி, யோகக்காளி, மதுரகாளி. அதனால் போய் நம்ம வந்து கோயிலுக்கு போய் அவங்கள போய் நின்று பார்க்குறதோட நேராக இவங்களை பார்த்தா, இவங்க போய் போகும்போது கை வீசிடுமா. எந்த மகானை பார்த்தாலும் நம்ம கை வீசிட்டு போகக்கூடாது. அவங்களுக்கு வேண்டிய சேவைகள் நமக்கு செய்யணும். அங்கே கொட்டா வேணால் கொட்டா போட்டு கொடுங்க, தண்ணி வேணால் தண்ணி போட்டு கொடுங்க. சும்மா ஏதோ வந்தோம் பார்த்தோம் கொண்டோன்னு இதை கிடையாது. இல்லைன்னா ஒன்றில் ஒரு எலுமிச்சம்பழமாவது வாங்கிட்டு போங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு போங்க. திணிக்காதீங்க, அங்கே எடுத்து போய் அவங்க பாதத்தில் வச்சுடுங்க.
இந்தாங்க ஐயா சோறு எடுத்து.
ஆமாம், எல்லாம் நான் ஞாபகப்படுத்துங்க. உன் பேர் என்னம்மா?
புவனேஸ்வரி.
புவனேஸ்வரின்னு அந்த பிள்ளை கூட இருக்கும். அது நீங்கள் வரவங்களுக்கு உங்களுக்கு அந்த புவனேஸ்வரி உதவி செய்யும். அதனால் வந்து அம்மாவை போய் துறையூர் பக்கம்
துறை
நாமக்கல் போகிற வழியில் தாப்பேட்டையா,
தாப்பேட்டை மகாதேவி வேலம்பட்டி.
மகாதேவி வேலம்பட்டி, அங்கே ஃபோன் பண்ணால் நீங்கள் தகவல் சொல்லுவீங்க.
அந்த லைனு.
ஆ.
ரொம்ப நல்லது, சந்தோஷம்.